உங்களுக்கே தெரியும், எதிரணியில் பதினோரு மணி வரைக்கும்லாம் பண்ணுவாங்க அவங்க. அவங்க பக்கம் தேர்தல் கமிஷன் இருக்குது. அது இல்லாமல் சட்டத்தின் மீது எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாத எந்த ஒரு ஒரு அகங்காரம் பிடித்த இயக்கங்கள் எல்லாம் அந்த பக்கம் இருக்கின்றன. நாம் அப்படி இல்லை. நிச்சயமாக பத்து மணிக்குள் முடித்து விட வேண்டும் என்ற அந்த கோரிக்கைகள், உங்கள் கோரிக்கையை அனைத்தையும் நான் நோட் செய்துவிட்டேன். நிச்சயமாக உங்களுக்கே நான் தெரியும், சிறுபான்மையினரின் மிகப்பெரிய ஒரு காவலராக திகழும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதுவரை சகோதரத்துவத்துக்கும் சமூக நீதிக்கும் எப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறார். திராவிட மாடல் ஆட்சியில், திரா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் தான் தமிழகம் ஒரு அமைதி பூங்காக இருக்கிறது. அதே போல அனைத்து அனைத்து பகுதிகளிலும் அனைத்து மதங்களுக்கிடையேயும் ஜாதிகளுக்கிடையேயும் சகோதரத்துவமும் நல்லிணக்கமும் அதை பேணி காக்கும் வகையில் இந்த அரசாங்கம் செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் நமது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தின் இந்த அமைதியை கட்டி காக்கும் இந்த வேளையில் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வந்தார். அவரை அவர் நேரடியாக எதை ஞாபக ஞாபகப்படுத்த போகிறார் என்பதையும் நாம் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மறந்து, அதாவது இந்த ஹீலிங் ப்ராசஸ்ன்னு, ஹீலிங் ப்ராசஸுக்கு பிறகு மீண்டும் அந்த வடுவை நோண்டுவதைப் போல ஒரு பணியை அவர் செய்கிறார். ஆனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை மிகுந்த பொறுப்புணர்ச்சியோடு மிகுந்த பொறுப்புணர்ச்சியோடு எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் பயணிக்கிறார். அவரது இந்த ஆட்சியில்தான் பல பல நலத்திட்டங்கள் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு வந்து சேர்ந்திருக்கின்றன. அந்த வகையில் தொடர்ந்து அப்படிப்பட்ட எல்லா விதமான ஒத்துழைப்பும் திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சியில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த கொடுத்திருக்கும் அனைத்து வாக்குறுதி அனைத்து கோரிக்கைகளையும் பரிசீலித்து நிச்சயமாக நல்ல ஒரு முடிவுகளை எடுப்போம். இந்த டவுன் ஹாஜி மேட்டர் ரொம்ப சிம்பிளாக தெரியுது, அதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாகவே பண்ணிடலாம். நீங்கள் அதை ஏற்கனவே நீங்கள் விட்ரா பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக பார்ப்போம். இறுதியாக எனது கடமையாக திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையும் இந்த இந்தியா கூட்டணியை பொறுத்தவரையும் இதுதான் இந்தியாவின் விடியலுக்கான ஒரே வழியாக இன்று இந்தியாவே நம்புகிறது. அந்த வகையில் நீங்களும் இந்த கூட்டணியின் பக்கம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் நின்று கோவையில் மகத்தான வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் திரு கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உதவி சின்னத்தில் வாக்களித்து, ஒட்டுமொத்தமாக வாக்களித்து, குறிப்பாக இளைஞர்களும் பெண்களும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.